ஏ குடிச்சிட்டேன்.
ஏய் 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 அறிவில்ல.
பூஜா ஏ பூஜா
பேசாத இருக்குடா, பேசாத இருக்குடாப்பா.
அடியாம
யாருங்க?
ஏய் ஆமாதி
சத்தம் போடாத, அவன் கடிச்சு விடுவான்.
அவசரங்களி ஏய் ஏடா கூட்டம்
சொன்ன காலங்களி. ஓ, ஏன்டா கூட்டம்னா எனக்கு என்ன தெரியும்?
அதான் என்ன
என்ன
அம்மனுக்கு அதாவது
ஊர் பேர் பனங்காடு, மெய்யனூர் பனங்காடு.
பழங்காடு என்று சொல்லக்கூடிய மெய்யனூர் பழங்காடு என்று சொல்லக்கூடிய பொன்னகரமாக விளங்கி வரக்கூடிய நன்னகரம் இல்லையா?
ஏய் ஏய் ஆமாங்க.
மலையில செல்வங்கள் சொல்லி விளையாடும் தர்ம பூமி வேகம் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடாகப்பட்டது இல்லையா?
ஏய் ஏய் ஆமா ஆமாங்க.
நாடு என்று சொன்னால் அயோத்திக்கு நிகரான நாடு.
ஏய் ஆமா, அதே தாங்க.
இல்லை, அயோத்தி என்றால் என்ன?
அயோத்தி என்றால்
சரயு நதி தெரியுமா?
சாராய கடை தெரியாதுங்க.
அயோத்தி என்று சொல்லக்கூடிய நன்னகரமாகப்பட்டது சரயு நதி என்று சொல்லக்கூடிய புனித நதி அங்க என்றும் சீரும் சிறப்புமாக செலுத்துவாங்க இல்லையா?
ஏய் ஏய் ஆ ஆமாங்க.
ஸ்ரீராமரின் சரயு நதியில தான் ஜீவ சமானமானதுதான் இல்லையா?
ஏய் ஏய் ஆஹா ஆ ஏய்
அப்படியாக இருப்பினும் அந்த சரயு நதி என்று சொல்லக்கூடியது செழித்து வாங்குகின்றதோ அது போல பனங்காட்டூர் பனங்காடு மெய்யனூர் பனங்காடு என்று சொல்லக்கூடிய மாநகரத்திலே
சரி. ஏய் ஏய் மெய்யனூர் பனங்காடு. ஏய் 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 டேய் டீய குடுறாடா, ஏன்டா தான் அப்படி பேச?
இதிகாசம் இல்லையா?
ஏய் ஏய்
இதிகாசத்திலே ஓர் கிளை பகுதியாக விளங்கி வரக்கூடிய என்னது ஆரண்ய காண்டம் இல்லையா?
ஏய் ஆமா. என்னது? ஏய் ஆ ஆமா.
ஆரண்ய காண்டம் பணப்பணம் என்று சொல்லக்கூடிய நடத்தக்கூடிய நாடகத்தின் ஒரு பகுதி இல்லையா?
ஏய் ஏய் ஆமா.
இல்லையா?
இல்லையா? இல்லையா? ஆமா.
பாஞ்சால குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நாடகம் இல்லையே?
நவதானியங்கள் ஒன்பது பிறப்பு.
ஆ, நவதானிய பிறப்பு.
இல்லையா? பாண்டவருக்கு அஞ்ஞாதவாசம் என்று சொல்லலாம். இப்படி மூன்று தலைமைகளிலே
இல்லையா?
பாப்பா.
நிறுத்திவிட்டேன். சரியா?
வேற என்னங்க? எனக்கு என்னங்க தெரியும்?
தெரிவிக்கின்றேன்.
ஆ.
குருநாடு குருகுலம்மா அரிய புள்ளியம்மா பெற்ற பால பரிவார அரிய பரிவார சந்திரகூல சந்திரகூல அடி பாண்டுராஜ என்றதோரு குருநாடு குருகுலம்மா. மந்திரி அமைச்சரே, குருநாடு குருகுலம், குந்தி மக்கள் ஐவர், பரிவாக சந்திரகுலம், பாண்டு மன்னன் பெற்றெடுத்து பஞ்சவர்கள் ஐவர்கள் இல்லையா?
ஓய், ஆ, நான் தான். குரு நாடு குருகுலம், ஐவராஜர்கள், சந்திரகுலம், ஏய் ஏய், ஆமாங்க.
இருவருக்கு மூற்றோன், இருவருக்கு இளையோன்.
ஏய் ஏய்
என்ன?
ஏய்
இருவருக்கு மூற்றோன், இருவருக்கு இளையோன்.
ஏய் ஏய் ஏய்,
அது பிறந்த நாயகன் என்னுடைய பெயர் அர்ஜுனன் மகாராஜர்.
அர்ஜுன மன்னனுக்கு கோமாளிக்கு
அப்படி அர்ஜுனாக இருப்பினும்
இருப்பினும் அந்த அந்த இடத்துல அந்த இடத்துல
அதாவது தானத்திலே சிறந்தது என்ன?
தானத்திலே சிறந்தது நிதானம் தாங்க பெருசு.
உண்மை.
ஆமா,
தானத்திலே சிறந்தது நிதானம். இன்னொன்று அன்னதானம் இல்லையா?
அன்னதானம். ஆமா,
அன்னதானத்தை வாரி வழங்கினாரே, அவருடைய பெயரை தெரியுமா என்ன?
அவங்க பேரு சந்திரம்மா. நான் நான்லாம் நான் ரெண்டு மூணு தடவை வாத்தி விட்டேன்.
அப்பளத்து உப்பளோடு நம்மளுக்கு அன்னதானம் வழங்கினாரே சந்திரம்மாள் அவர்களும் மற்றும் அவருடைய அவருடைய குடும்பத்தினாரும் மற்றும் ஊர் பொதுமக்கள் இல்லையா, இந்த கோயிலுக்கு முக்கியமான அங்கத்தினர்கள் எல்லாரும் யாவற்ற பேர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் அதாவது போதாது என்று சொல்லக்கூடிய சொர்ணதானம் கேளாமல் கொடுப்பது,
ஆமா, கேட்டுக் கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பது தெய்வ குணம்.
கேட்டுக் கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பது தெய்வ குணம்.
அப்படிதான்.
அப்பேற்பட்ட தெய்வ குணம் படைத்த யாரு?
யாரு?
ஐயாவாகப்பட்டவர் என்னுடைய விலாசங்களை தெரிவிக்க வேண்டாம். அதாவது ஸ்ரீ ஓம்காளி அம்மன், பொன்காளி அம்மன் என்று சொல்லக்கூடிய அம்மனை அம்மன் பெயரிலே இருபது ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கின்றார் இல்லையா? அவருடைய குடும்பத்தினாரும் கொடுத்திருக்கிறார்.
கொடுக்கலையா? இல்லையா இல்லையான்னா கொடுக்கலையா என்னமோ.
இருபது ரூபாய் நன்கொடை கொடுத்திருக்கின்றார் இல்லையா? அவர்களுடைய குடும்பத்தினரும் மற்றும் அவர் குடும்பத்தை சேர்ந்த யாவற்றும் அவர்களுக்கும் என்னுடைய கலைக்குழுவின் சார்பாகவும் தலைமையிலே கணபதி நாடக சபா தெருக்குத்து கிராமிய கலைக்குழு
கலைக்குழுவின் சார்பாக ஆ பொன்காளி அம்மன் மேல ஒரு பாட்டு பாடி.
அப்படியாக இருப்பினும் மற்றும் மாதுவாதியார் மற்றும் ராமமூர்த்தி வாத்தியார் இல்லையா, மற்றும் ஒரு அதாவது மாது இரண்டு வாத்தியார்களும் ராமமூர்த்தி அவர்களும் இன்று ஒன்றாக சேர்ந்து நல்லூர் மாதுவாதியார் அப்படின்னு சொல்லக்கூடிய மூவரும் சேர்ந்து இன்று ஓர் இரவு தெருக்கூத்து அரங்கேற்றம் இல்லையா?
ஆமா,
அப்படியாக அப்படியாக இருப்பினும் ஓம்காளி அம்மனை வாழ்த்தி ஓரிரு பாடல்கள்
ஒரே பாடல்.
ஓம் ஸ்ரீ மகமாரி மாறி காசியிலே காமாட்சி மதுரையிலே மீனாட்சி
காளியாசோட பாடு.
எங்கும் நிறைந்தவளை ஏகாந்த திரிசூலி ஆயிரம் கண்ணுடைய ஆதிபராசக்தி கோபாலன் தங்கையே கோபக்கார பெரியாண்டிச்சி. ஆயிரம் கண்ணுடையாளர் அங்காள ஈஸ்வரி. அதாவது பொன்காளி அம்மன் சொல்லக்கூடிய அம்மனுக்கு என்னால் முடிந்த ஒரு தாளாட்டுதல். அப்படியாக இருப்பினும் என்னுடைய நாடு நகரம் என்னுடைய பெயர் என்ற திருத்தந்திரங்கள் சொல்ல தெரிவிக்கின்றேன். நாங்க கூடி பிறந்த மலா கூட்டு பால் உண்டமம்மா. நாங்க சேர்ந்து பிறந்த மன்னா எங்க சேனல் பால் உண்டமம்மா. எங்க கூடி நல்லா பிறந்ததோ நாங்க சேர்ந்து நாங்க பிறந்த மனா எங்க சேனல் பால் உண்டமம்மா. எங்க கூடி நல்லா
பாப்பா கம்முரு.
கூடி பிறந்ததோரு
கூடி பிறந்த
கூடி பிறந்ததோடு நாங்கள் கூட்டுப்பால் உண்டோம்.
உண்டவர்கள்
சேர்ந்து பிறந்ததோரு சேர்ந்து பால் உண்ண மன்னா.
யார் யாரு?
அதாவது தர்மராகப்பட்டவர் எனக்கு மூத்தவர் தர்மர்.
சரி,
இளையவர் ஆயிரம் கஜேந்திர பலமடைத்த யாரு?
யாரு?
என் அண்ணாவாகப்பட்டவர் பீமசேனன் இரண்டாவது அண்ணன்.
சரி.
அதாவது நகுலன் சகாதேவன் தம்பி. இப்படியாக நாங்கள் ஐவர்கள் பிறந்தோம்.
பிறந்து அர்ஜுனன்.
என்னோட பேர் அர்ஜுனன். நாங்கள் ஐவர் ராஜாக்கள் பிறந்தாலும் இந்த ஏன் இங்கு இங்கே எதற்காக இங்கு வனங்கள் கொண்டிருக்கின்றோம்? இங்கே ஆரண்ய பருவத்தில் என்ன தெரியுமா?
ஆ, என்னன்னு எனக்கு எப்படிங்க தெரியும்? உங்க உங்களுக்கு நடந்ததை எனக்கு எப்படி தெரியும்?
தெரிவிக்கின்றேன். அப்படியா? அட பங்கும் பகையாளி பாதியிலே உண்டானா சத்ராதி. அட பங்கும் பகையாளி பாதியிலே உண்டானா சத்ராதி. அது எங்கும் உழுதானே எங்கும் எங்களாலும் சத்ராதி. பங்கும் பகையாளி பாதியிலே சத்ராதி.
ஓஹோ, ஏய் சரி.
பாதியிலே உண்டானான் சத்ராதி. டெல்லி என்று சொல்லக்கூடிய அகிலாபுரம் அறுபத்தி நாலாயிரம் வீதிகளுக்கும் ஐம்பத்தி ஆறாயிரம் வீதிகளுக்கும் யாரு வணங்கா முடி படைத்த தனசேகரன், அரவ கொடி படைத்து மங்கள சரீரம் படைத்த துரியோதன மகாராஜன்.
தனசேகரன்.
அவன் என்ன என்ன தெரியுமா செய்தான் தெரியுமா?
என்னென்ன பண்ணா?
ஓரிரு வார்த்தைகள் உரையாடி கொண்டிருக்கின்றது. அதாவது குளிக்கின்ற இடத்திலே குருவசி நட்டான், நடக்கின்ற தடத்திலே லட்சுமொழி நட்டான். அப்படி எங்களுக்கு எண்ணாயிரம் வஞ்சனைகள் செய்தும் எங்களை வனாந்தரம் என்று சொல்லக்கூடிய காடுக்கு ஆராய்ச்சி அனுப்பி விட்டான்
வஞ்சனையே செய்தான்.
ஏய்
அண்ணா.
ஓஹோ, காடு வனம் போட்டி வைத்தான்.
காடு வனம் எப்படி?
எப்படி?
அதாவது சகுனி என்று சொல்லக்கூடிய அவருடைய குலகுருவாக விளங்கி வரக்கூடிய துரியனுடைய குலகுருவாக விளங்கி வரக்கூடிய சகுனிராஜனை வைத்து என்னுடைய அண்ணனாகப்பட்டவர் யாரு?
யாரு?
தர்மராஜா அழைத்து, அதாவது ஓரிரு விளையாட்டுக்கள் விளையாடணும் என்று அரண்மனைக்கு அழைத்தார். அரண்மனைக்கு அழைத்து சொக்கட்டான் என்று சொல்லக்கூடிய சூது மார்க்கமாக
சரி.
ஒரு தாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு விளையாட்டை ஆரம்பித்தார்.
சொக்கட்டானாலும் ஒண்ணுதான், சூதுனாலும் ஒண்ணுதான் சாமி. அப்புறம் தாயம் வேறையா?
அப்படியாக இருப்பினும் அப்படி ஒரு விளையாட்டை ஆரம்பித்து என் தருமரை அழைத்தார். தருமராகப்பட்ட வந்தார். முதலிலே ஆட்டங்களை விஜயம் பெற்றார் தர்மர். அப்பொழுது சொன்னார் சகுனி மாமன், ஐயா முதலிலே ஆனது விளையாட்டு அது கணபதியாகப்பட்டார். பிள்ளையார் விளையாட்டு, பிள்ளையார் ஆட்டம்,
ஓஹோ, பிள்ளையார் ஆட்டம். அது யார் ஜெயிச்சிருந்தாலும் அது பிள்ளையார் ஆட்டம் என்று சொன்னார்.
அது பிள்ளையாராக ஆகட்டும் அப்படி என்று சொன்னார். அடுத்தபடியாக திரும்ப சொக்கட்டான் ஒட்டினார். சகுனியே ஜெயம் பெற்றுக் கொண்டிருந்தார்.
ஓஹோ,
அப்படி இருப்பினும் இப்படி பகலிலே தோற்ற பாண்டவர்கள் ஐவரையும் வனாந்தரம் என்று சொல்லக்கூடிய காலைவனத்தை அனுப்பிவிட்டார். இன்று நாங்கள் ஆரண்யம் வந்திருக்கின்றோம். அரண்யம் வந்தாலும் இன்று நான் என்ன செய்வது ஏது செய்வது ஒன்றும் தெரியவில்லை. என்று அண்ணா அண்ணனாகப்பட்ட தர்மர் அழைத்திருக்கின்றார். ஒரு வழி சென்று பார்க்க வேண்டும். ஆகட்டும்.